இன்று நரசிங்கபாளையம் ஊராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு ஜெயராமன் திருமதி அன்புக்கரசி அவர்களின் அன்பு மகனும் திருமதி கயல்விழி அவர்களின் கணவருமான திரு இளவரசன் அவர்களின் முப்பத்தி நாலாவது பிறந்தநாள் முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தொழிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மதிய உணவு வழங்கினார்கள் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம் வாழ்த்தி மகிழும் மனைவி கைல்விழி அப்பா அம்மா மற்றும் குடும்பத்தினர் உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இன்று முப்பத்தி நான்காவது பிறந்தநாள் கொண்டாடும் திரு இளவரசன் சார் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் பிறந்த முன்னிட்டு நமது எழுச்சித்தலிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை கொள்கிறோம் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்